Panithuligal, டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய பூமி சேவை மூலம் கற்றல். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் பனிரெண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இரண்டு. நியூயார்க் பல்கலைக்கழகம் தங்கள் மருத்துவ மாணவர்கள் அனைவருக்கும் இலவச கல்வி வழங்கும் உதவித்தொகை நிதிக்காக ஒரு முறை பணம் திரட்டியது. மாணவர்கள் தங்களுடைய கல்வி கட்டணத்தை செலுத்துவதற்கு ஏற்கனவே திட்டமிட்டிருந்த நிலையில கல்லூரி இந்த ஆச்சரியமான அறிவிப்பை வெளியிட்டது. தம்மை பின்பற்றுகிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் புதிய பூமியில கட்டணமில்லா கல்வி திட்டம் ஒன்றை தேவன் வைத்திருக்கிறார். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. தமது பிள்ளைகள் நித்தியம் முழுவதும் தொடர்ந்து கற்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதை உறுதி செய்வதற்காக இயேசு தமது சொந்த இரத்தத்தால் செலவை செலுத்திவிட்டார். நீதிமான்கள் தேவனுடைய ஞானத்தை புரிந்து கொள்ள தேவையான அனைத்தையும் தேவன் இப்போது வழங்க முடியும். ரட்சிப்பின் திட்டத்தை பற்றிய ஆய்வுக்கு இது குறிப்பான உண்மை. இந்த பூமியில கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் ரட்சிப்பை பற்றிய புரிதலில் பின்தங்கியிருக்கிறார்கள். பாவம் அவர்கள் மீது கொண்டு வந்துள்ள உடல்நல பிரச்சனைகளும் உடல் குறைபாடுகளும் இதற்கு காரணமாக இருக்கலாம். இருப்பினும் புதிய எருசலேமில் நீதிமான்கள் முழுவதுமாக குணமடைந்திருப்பார்கள். வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை. அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி நாலுல வாசிக்கிறோம். புதிய மனதுடன் மீட்கப்பட்டவர்கள் தங்கள் மீட்பை பற்றி படிப்பார்கள். மற்றவர்களுக்கு சேவை செய்வது கடினமான வேலையாக கருதப்பட்டாலும் புதிய பூமியில உழைப்பது அன்பின் இனிய வெளிப்பாடாக இருக்கும். இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு மூணுல வாசிக்கிறோம். பரலோகத்துல சேவை மூலம் கற்றல் சூழ்நிலையானது நித்தியத்திற்கும் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும். புதிய பூமியில வாழ்வதற்கு நம்மை தயார்படுத்த நம் நேரத்தை இப்போது செலவிடுதல் எவ்வளவு நல்லது. இன்றைய செயலில் காட்டுங்கள். மற்றவர்களுக்கு உங்கள் சேவையை மேம்படுத்தும் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு இருபது இருபத்தெட்டு, ஏசாயா அறுபத்தாறு இருபத்தி மூன்று, ஒன்று பேதுரு ஒன்று பன்னிரெண்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.